அவரோட இருந்து கேட்டா நல்ல விஷயத்துக்கு அந்த செய்தி உனக்கு பயன்படும். நீ மேப்படியானோட சேர்ந்து நின்று செய்தியை கட்டினா முடிஞ்ச உடனே திரும்ப பழைய குருடி அப்படிதான் போற. ஏன்? பிரசன்ஸ் இல்ல, ட்ரை ட்ரை, உள்ள ஒண்ணுமே இல்லை. கடவுள்னா யாருன்னு தெரியல. அவரோட இருக்கிற அந்த பனி, அந்த பனியை போன்ற பிரசன்னம். பிரசன்னத்துக்கு பைபிள் காட்டுற பல ஒப்புமையில ஒண்ணு பனியா. இந்த பனி என்ன செய்யும்னா அப்படியே காஞ்ச நிலத்துல இறங்குச்சுன்னா கொஞ்ச நேரம் அந்த நிலம்லாம் புது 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 புதுன்னு அப்படியே சாஃப்ட் ஆயிரும். அப்படித்தான் பிரசன்ஸ் உங்க மேல இறங்குனா வறண்ட உங்கள் இருதயம் எல்லாம் அப்படியே நிறைந்து மாறும். நான் யாரு? கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நான் ரொம்ப மதிப்புக்குரியவன். நம்பர் ஒன், காட்ஸ் பிரசன்ஸுக்கு இருக்கும்படிக்கு தான் அவர் என்னை அழைத்தார். அங்கே நீங்கள் இல்லாவிட்டால் நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானாய் நடக்கவில்லை. ஆகையால் தான் இதுவரை அற்புதங்கள் நடக்கவில்லை, ஊழியங்களில் பெருக்கமில்லை, வாழ்க்கையில் மாற்றமில்லை, பாவங்களில் விடுதலை இல்லை. You are just listening word only, not enjoying the presence. பிரசன்னத்தில் இல்லாத நீ கேட்கிற நூறு செய்தி உன் வாழ்க்கையில சேஞ்சை ஏற்படுத்தாது. ஆனா ஒரு நிமிடம் உன்னை பிரசன்னம் நிறைத்தால் உன் அசுத்த எண்ணங்கள் மாறும். நீ விடுதலை பெற வேண்டிய விஷயங்கள் இந்த விடுதலை கிடைக்கும். That is the power of the presence of God. மாம்ச சிந்தனையோடு சுத்தி திரியும் போது என்ன நடக்கும்? ஒன்னும் நடக்காது. எத்தனை செய்தி கேட்டாலும் அதான் சொன்ன, கத்தியை காட்டினா ஒய்ஃபோட போனா வெங்காயம் வெட்டுறதுக்கு வாங்கணும்னு தோணும், ரவுடி பயலோட கூட போனா வாங்கி கொலை பண்ணணும்னு தான் தோணும். செய்தி உனக்கு எப்படி தெரியுது? அவரோட இருந்து கேட்டா நல்ல விஷயத்துக்கு அந்த செய்தி உனக்கு பயன்படும். நீ மேப்படியானோட சேர்ந்து நின்று செய்தியை கட்டினா முடிஞ்ச உடனே திரும்ப பழைய குருடி அப்படிதான் போற. ஏன்? பிரசன்ஸ் இல்ல, ட்ரை ட்ரை, உள்ள ஒண்ணுமே இல்லை. கடவுள்னா யாருன்னு தெரியல. அவரோட இருக்கிற அந்த பனி, அந்த பனியை போன்ற பிரசன்னம். பிரசன்னத்துக்கு பைபிள் காட்டுற பல ஒப்புமையில ஒண்ணு பனியா. இந்த பனி என்ன செய்யும்னா அப்படியே காஞ்ச நிலத்துல இறங்குச்சுன்னா கொஞ்ச நேரம் அந்த நிலம்லாம் புது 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 புதுன்னு அப்படியே சாஃப்ட் ஆயிரும். அப்படித்தான் பிரசன்ஸ் உங்க மேல இறங்குனா வறண்ட உங்கள் இருதயம் எல்லாம் அப்படியே நிறைந்து மாறும். உங்கள் நடவடிக்கையில், உங்கள் பர்சனாலிட்டியில, உங்க ஃபெய்த்ல, உங்க ஹோலினஸ்ல, ஓ உங்களுடைய மெசேஜ்ல, உங்க பிரீச்சிங்ல, எல்லாவற்றிலும் மாபெரும் மாற்றம் உண்டாகும் என்று நான் சொல்லுகிறேன்.
பிரசன்ஸ்ல இருந்து வரேன் வேறயா, வரும்போதே தெரிஞ்சிருமியா, நடக்கும்போதே விழுந்துருவான். ஐயா தான் அண்ணன், அப்பயே புரிஞ்சிருச்சா அந்த பிரசன்ஸ் அனாயிட்டிங் வரும். ஒருத்தன் வந்து அவர் கூடயே இருந்து வந்து தண்ணியை தொடுறான், தண்ணியில விழுந்தவன்லாம் சுகமாகறான், அவன் தூதன் தான். இன்னொருத்தன் அவர் கூட இருந்து வந்து சிறைச்சாலையில வந்து நிக்கிறான், நின்ன உடனே வெளிச்சம் பிரகாசிக்குது. இவங்கெல்லாம் யாருறான்னா அங்க அங்க உம்மோடு இருப்பதுதான். அந்த ரிஃப்ளெக்ஷன் தெரியணும் சார், தெரியணும் சார். நீங்க நடந்தீங்கன்னா ஒரு முறையெல்லாம் மறக்க முடியாது. செல்லூர்ல நான் அப்போ வந்து ஒரு பைபிள் காலேஜ் ரூம் எடுத்து தங்கி நாங்கெல்லாம் ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல prayer three hours four hours பண்ணிட்டு சாயந்தரம் டீ சாப்பிடணும்னு இறங்கி அப்படியே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் ரோட்டில் அறுபது அடி ரோட்டில், அது அறுபது அடி ரோடுன்னு சொல்லுவாங்க, இப்போ அது இருபது அடி தான் இருக்குது. இந்த பக்கம் பேசிக்கிட்டே போகிறோம். எய்த்தாப்பில் காய்கறி வாங்கி நடந்து வந்த ஒரு லேடி, அந்த அம்மாக்குள்ள அசுத்தாவி இருந்திருக்கு. நான் ரோட்டில் போயிட்டு இருக்கிறேன், ஆ அலறுது. நீ சுவிசேஷ கூட்டத்துக்குள்ள நடக்க மாட்டேன், ரோட்ல வந்து இல்ல நம்ம நடத்துற கூட்டத்தை என்ன ரோட்ல போயிட்டு இருக்கு, அலறுது அலறு, ஆ ஆ ரத்தம் ரத்தம் ரத்தம். இயேசுவின் ரத்தத்தை சொல்லுது நம்ம சொல்லிட்டு நான் பார்த்துட்டு அசுத்த பிடிச்சிருச்சு. சரி எங்கேயோ கத்துதான்னு பார்த்தா என்ன பார்த்து கத்துது. உடனே ஆஹா வந்து இதுக்குள்ள அசுத்தாவி இருக்கு, தலையில கையை வச்சிருவோம்ட்டு அதை நோக்கி நடக்கிறேன். அது காய்கறி வாங்க வந்தது, திரும்ப ஓடுது வந்த திசையில. ரோட்ல நடந்த சம்பவம். If you have the presence of God, you have the almighty God himself. அவரே உனக்குள்ள இருக்கிறார். அப்ப என்ன நடக்கும்? என்னங்க நடக்கும் சொல்லுங்க? எல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். பர்வதங்கள் மெழுகை போல உருகும், பூட்டிய கதவுகள் திறக்கப்படும், சிறைச்சாலை கதவுகள் தானாய் திறவுண்டது. கைத்தட்டு கைத்தட்டு. பிரேயர், பிரேயர்ல கூட இன்னைக்கு பிரசன்ஸ் இல்ல, பிரசன்ஸ் இல்லாத பிரேயர். அதை சிறைச்சாலை கதவு முட்டுறான், பாகுபலியில முட்டின மாதிரி. என்ன முட்டிக்கிட்டு திர்ற நீ? சிறைச்சாலை கதவை வந்து வரட்டு ஜபத்தை போட்டு முட்டாத. நான் சொல்லவா, பிரசன்னம் இல்லாத ஜபம் எல்லாம் என்ன ஊத்தாத தோசை மாதிரி தான். ஒரு சொன்ன சப்பாத்தி நீ சுட்டு கொடுத்த சப்பாத்தியாடா, நாங்க வந்து கம்ப்யூட்டர்ல மவுஸ் பேடுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்ன்றான். மவுஸை வச்சு பேடா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜபம்லாம் காஞ்ச சப்பாத்தியா இருக்கு. ஏன்னா பிரசன்ஸ் இல்ல. அப்படி இட்லிய தோசைய ரெண்டு விரல்ல பிக்கணும். எப்படி? ஆஹ் அப்படின்னா அந்த மாவு நல்லா கும்முன்னு இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு விரல் அமுக்கணும், ஒரு விரல்ல பிக்கணும் சப்பாத்திய. அவன் தான் சப்பாத்தி சுட தெரிஞ்சவன். ஆமா, நீங்க வந்து பழைய ஏற்பாட்டில் ஒரு சப்பாத்தியை உருட்டி விட்டாங்க இல்லையே, அது போய் எதிரிகள் பாளையத்தை என்ன செஞ்சிருச்சு, கொன்றுச்சு. அந்த சப்பாத்தி வேற, அது உங்க வீட்டுல சுட சப்பாத்தி. அவனுக்கு சப்பாத்தி சுட தரல அர்த்தம். இதுதான் பிரசன்ஸ் இல்லாத ஜெபம், பிரசன்ஸ் இல்லாத பிரசங்கம், பிரசன்ஸ் இல்லாத ஊழியம். எதுவுமே நான் சொல்றேன், நீங்க பிரசன்னத்துல செய்யும் போது அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த ஜெபம் கூட பிரசன்ஸ்ல இருந்துச்சுன்னா கதவை திறங்க ஆண்டவரே அதெல்லாம் கிடையாது. அந்த பிரசன்ஸ் வந்தோடனே சிறைச்சாலை கதவுகள் எப்படி திறக்குதான்? தானா திறக்குதான்.